விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் aruppukottai பக்கத்தில் நம்ம ஒரு 300 அடி borewell ஆழத்திற்காக 2 ஹெச்பிக்கான solarwaterpump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல விவசாய லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. இங்கே ஒரு செட்ரூம் ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ ஒரு மாட்டு பண்ணையம் ஆட்டு பண்ணையம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பண்ணைய தோட்டமாக இதை ரெடி பண்ணுற பர்பஸில் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு 300 அடி ஆழத்திலிருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கான water delivery, 2 HP solar water pump installation அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். மோட்டார் டெக்னாலஜி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விவசாய இடத்தை பொறுத்தளவில் சோலாரில் தான் நம்ம வாட்டர் பம்ப் ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு அட்வான்டேஜான டெக்னாலஜியான இந்த pmsm technology தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான மோட்டார் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ரூம் செட்டுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட ஒரு பேனல் மூலமாக இங்கே ஒரு 1 kVA MPPT inverter, அதுக்கான பேட்டரி சார்ஜ் ஆகிற வகையிலையும் அந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கிற வகையிலையும் ஒரு தனித்துவமான ஒரு ப்ராஜெக்டையும் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, எங்களோட கண்ட்ரோலர் 3 வருஷம் வாரண்டி, பேனலுக்கெலாம் 25 வருஷம் வாரண்டின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். நீங்களே பார்க்கலாம், ரொம்ப அடர்ந்த மேகம், ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சம் தான், ஆனாலும் நல்ல அவுட்புட் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ எங்களோட விவசாய solarwaterpump ப்ராஜெக்டில் நல்ல ஹை எலிவேட்டடான சோலார் ஸ்ட்ரக்சர் அமைப்போட எங்களோட பேனல் மவுண்டிங் எல்லாமே இந்த இடத்துல பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறோம். யூடிஎல் பேனல் இந்த இடத்துல 6 பேனல் பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா dry run cut off, mobile on off, RMS இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் எங்களோட ப்ராஜெக்ட் அந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். விவசாய solarwaterpump ப்ராஜெக்டில் விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பு தரணும் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் aruppukottai பக்கத்தில் சுக்கிலநத்தம் டு செட்டிக்குறிச்சி ரோட்டில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்கள் இடத்துலையும் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமான solarwaterpump அமைக்கணுமா? நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.